Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி சூப்பரான இனிப்பு தோசை ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்து இந்த மாதிரி நடுவில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து ஒயிட் கலரில் இருக்கணும். அப்போ தான் வந்து தோசை நல்லா வந்து ஒரு ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் எல்லாத்தையுமே வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தோல் வந்து ஹார்டாக தான் இருக்கும், பார்த்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலோட இந்த தோலையும் நம்ம வந்து சேர்த்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உரித்தோம்னா நமக்கு வந்து உரிக்க வந்து ஈஸியாக வந்துடும். லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டு நம்ம உரிக்கும் போது ஈஸியாகவே நமக்கு வந்து பீல் ஆகி வந்துடும். இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அதை நல்லா வந்து 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட மண் இருக்கவே கூடாது. கட் பண்ண சாப்பிங் போர்டையும் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ இதை அந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஸ்லைசஸாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து க்யூப் க்யூபாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து தண்ணியில் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தண்ணியில் சேர்த்து இப்படியே விட்டாச்சு. இதில் உள்ள பால் எல்லாமே வந்து நல்லா வந்து வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து முக்கால்வாசி அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதில் 3 ஏலக்காய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி அலசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் வந்து ஸ்வீட்னஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். தோசைக்கல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சின்னதாக வந்து அடை தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இதை வந்து மெல்லிசாக விரிக்க முடியாது, அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து திக்னஸாகவே வந்து விரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வந்து வேகட்டும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மீடியம் ஃப்ளேமே வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி தோசை எல்லாமே வந்து பிஞ்சு போயிடும். இந்த மாதிரி வேகமாக திருப்பிக்கோங்க. நம்ம பொறுமையாக திருப்பினோம்னா சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து விண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அகைன் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து ரெண்டு சைடும் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. டோட்டலாக வந்து ஒரு 4 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாள் ஆகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.